வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்க்குறது என்னென்னா, திருப்பூர் பல்லடம் பல்லடம் வட்டத்தில் பல்லடத்துக்கு அருகில், அதாவது அருணோதயா மால் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அருணோதயா மால்ங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லடத்திலிருந்து பூமலூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாலில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு தேட்டர் இருக்குது. அது போக மிகப்பெரிய அளவில் பார்க்கிங் வசதி இருக்குது. இன்னும் மால் வந்து பத்தாந்தேதி தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகுது. தேட்ரு வந்து இப்போ புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு தேட்ரு இருக்குது. இப்போ வேட்டையன் படம் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு காலையில் நேரத்தில் போனதுனால உள்ளே யாரும் வராதனால உள்ளே அனுமதிக்கு வாட்ச்மேன் மட்டும்தான் இருந்தாங்க. அதனால் அனுமதி கொடுக்கல. பத்தாந்தேதி ஓப்பனுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தோம்னா கிட்டத்தட்ட உள்ளே போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் நேரமின்மை காரணமாக நாங்கள் வேறு இடத்துக்கு போக வேண்டியதுனால நாங்கள் வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த புது மாலை வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முன்னாடி இருக்கிற வியூ அப்படியே காமிக்கிறோம். மிக பெரிய அளவில் கிட்டத்தட்ட அந்த அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே மொத்த அளவுள்ள பெரிய ஒரு மால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதாம். அந்த அளவுக்கு எல்லாம் வசதியாக எல்லாம் இடம் விலாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். முன்னாடி எவ்வளோ அழகாக நீட்டாக ஷோ பண்ணி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பத்தாந்தேதி முதல் முதல்ல ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படத்தில் தான் தேட்ரு ஆரம்பமாகுது. வேட்டையன் படத்துலேருந்து முதல் படமாக போடுறாங்க பாருங்கள். ஏதாவது வந்து பல்லடத்துக்கு அருகில் இருக்கிற மக்களுக்கும் பல்லடத்தில் இருக்கிற மக்களுக்குமே வந்து இங்கே வந்து புதுசாக ஒரு மால் உருவாகிருக்குது. இப்போதைக்கு தேட்ரு ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கன்டினியூஸாக மாலெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது முன்னாடியே அப்படிங்கிறத பாருங்கள். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.